உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆப்பட்டது நவம்பர் 16ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல நாமெல்லாம் இருக்கிறதா சனி பகவானின் வக்ரம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அடிப்படையில், நம்மளுக்கு நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள் அடிப்படையில் நம்மளுக்கு விடிவு காலத்தை கொடுப்பதுதான் சனி பகவானுடைய வக்ரம். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் நவம்பர் 16 நடக்குது அப்படின்னா எந்தெந்த ராசிகளுக்கு உயர்வான பலன், எந்தெந்த ராசிகளுக்கு லாபமான பலன் அப்படிங்கிறத இந்த 12 ராசிகளுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இந்த 12 ராசிகளுக்குமே நவம்பர் 16 நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தியால் இந்த 12 ராசிகளும் புனிதமாகிறது. அந்த ராசிகளுக்கு எல்லாமே பொற்காலமாக அமைகிறது. அந்த பொற்காலத்தை எப்படி நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவுல நாம் சொல்றோம். அப்போ இந்த பதிவுல நாம் சொல்லக்கூடிய ராசி ஆகப்பட்டது Viruchiga Rasi. இந்த விருச்சக ராசிக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அப்ப அந்த விருச்சக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கோபக்காரர் தான். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், விருச்சகம்னாவே முன்கோபம், கோபம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஆனா அந்த கோபம் உள்ள இடத்துலதான் குணம் இருக்கும். அப்ப அந்த கோபம் எந்த அளவுக்கு படுறாங்களோ அவங்க கிட்ட கள்ளம் கபடம் சூதுவாது இருக்காது. அப்படிப்பட்டவங்க தான் Viruchiga Rasi. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது இப்ப அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அப்ப இந்த சனி காலத்தில் இந்த நவம்பர் மாசம் நடக்கக்கூடிய இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, இல்ல லாபமா இருக்குமா, நட்டமாக இருக்குமா அப்படின்னா, விருச்சக ராசிக்கு நடக்கக்கூடிய நல்லதை யார் தடுக்க முடியும்?
14 மாசம் கருவுல குழந்தை இருந்து பிறந்தவங்க மட்டும்தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை தடுக்க முடியும். எல்லாருமே 9 மாசத்துல இல்ல 10 மாசத்துல பிறந்துருவாங்க. ஆனா விருச்சக ராசிக்கு 14 மாசம் கருவுல இருந்து பிறந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை தடுக்க முடியும். ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நேர்மையானவங்க, கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். அவர்களுக்கு யாராவது துரோகம் செய்தால் இல்ல வஞ்சகம் செய்தால், அவங்களுக்கு கெடுதல் செய்தால் அவங்க வாழ்க்கையில அவங்க முன்னேறுவது ரொம்பவுமே கஷ்டம், சிரமம். நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா? விருச்சக ராசிக்காரங்களுக்கு மட்டும், மற்ற ராசிக்காரங்கள் யாரேனும் துரோகம் செய்தாலோ வஞ்சகம் செய்தாலோ கண்டிப்பாக அவங்கள் வீழ்வது உறுதி. ஏன் சொல்றேன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி, ரொம்ப ஆழமான ராசி. அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ரகசியத்தை சொன்னாலும் அந்த ரகசியத்தை ரகசியமாகத்தான் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு யார் துரோகம் செஞ்சாலும் கண்டிப்பாக அவங்களால தலையெடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்காரங்கள் கண்டிப்பாக நல்லவர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களாகப்பட்டது இப்ப இந்த அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக இடம் மாற்றத்தை இப்ப செய்யக்கூடிய டைம் வந்திருக்குது. அப்போ அவங்க டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மாறலாம், ஒரு ஸ்டேட் டு ஸ்டேட் மாறலாம், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கே மாறலாம். இப்போ இருக்கக்கூடிய வீட்டை விட்டு அடுத்த தெருவு கூட தள்ளி போகலாம். இது மாதிரி அவங்களுக்கு இப்போ அந்த இடம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய டைம் வந்திருக்குது. அப்ப இதனால யார் யார் இடம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தாராளமாக மாறலாம். அதே சமயத்துல வெளிநாடுக்கு போறேன்னு சொல்லி அப்ளை பண்ணி விசா இன்னும் கிடைக்கல அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டுல இப்ப நான் இருக்கிறேன், நான் வெளிநாட்டுல ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு என்னால் போக முடியுமா, நான் போகணும்னு விருப்பப்படுறேன், எனக்கு வேலை விஷயமா நான் போகணும், எனக்கு தடுங்கலாயிட்டே இருக்குது, இப்ப அது நடக்குமான்னா கண்டிப்பாக ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு நீங்கள் போக முடியும். அப்போ உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். அந்த தொழில நீங்க ரொம்ப நேர்மையா இருப்பீங்க. உங்களுடைய நேர்மைக்கு தகுந்த ஒரு சன்மானம் கண்டிப்பா கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்.
அதன் மூலியமாக உங்களுக்கு வளர்ச்சிகளும் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அந்த பிஸ்னஸ்ல வந்து இன்னுமே இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய தொழிலை நீங்க வந்து பக்கம் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் விருத்தி பண்ணலாம். அது கூட நீங்க பார்ட்னரும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பலன் இருக்கிறது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேல் எல்லாமே வளர்ச்சி தான். அப்போ அந்த வளர்ச்சி பாதையில் நீங்கள் இதற்கு முன்னாண்ட எவ்வளவு வேணா கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனா இப்போ அந்த கஷ்டமே இல்லாத வாழ்க்கை, நஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, தடை இல்லாத ஒரு வாழ்க்கை. ஏன்னா உங்க ராசியே குரு பகவானும் பார்க்கிறார். அந்த முழு சுபகிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதாலும் சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலத்துல உங்களுடைய சொந்த பந்தங்கள் என்ன பண்ணுனாங்க, யார் யார் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல நீங்க எப்படி நடந்துக்கணும், அவங்க யாரை எங்க வைக்கணும் அப்படிங்கிற அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதன் பிரகாரம் செய்யுங்க. அது போக உங்களுக்கு யார் யார் துரோகம் பண்ணாங்க, யார் யார் உங்களை நடுத்தருவுல விட்டாங்க, யாரை நம்பி நீங்க ஏமாந்தீங்க, யாரு கொடுக்குறேன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்துனாங்க, நீங்க போன் பண்ண எடுக்காம போனாங்க, இது எல்லா விவரம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எல்லாமே தெரிஞ்சுட்டு அதை ஒரு அனுபவமாக எடுத்துட்டு கண்டிப்பாக இதற்கு மேல வாழ பழகுங்கள். அதே சமயத்துல இந்த பீரியட்ல நீங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு லாபம் ஜாஸ்தியா கிடைக்கும், உங்களுக்கு வேலை நல்லா இருக்கும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், அரசியல் உள்ளவங்களுக்கும் நல்ல செல்வாக்கா செல்வந்தரா அவங்களுக்கு பதவி கிடைச்சு நல்ல முறையில் வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இந்த பீரியட்ல நீங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்குமே ஜாமீன் போட வேண்டாம். ஒருத்தருடைய பிரச்சனையை தூக்கி தலையில போட்டுக்க வேண்டாம். உங்களுடைய பிரச்சனைக்கு நானாச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்க அந்த ரூட்ல போக வேண்டாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே வந்து அடுத்தவங்க ஒருத்தர் கஷ்டப்பட்டா, ஒருத்தர் ரொம்பவே பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுடைய மனசு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். அப்படி உதவி செய்ய போய் நீங்க மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறதா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம். இதை நீங்க பயன்படுத்துங்க.
இது போக உங்களுக்கு திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா மறு வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்கு இப்போ ஒரு அற்புதமான டைம். மறுவாழ்க்கைக்கு யார் யார் எல்லாமே காத்துட்டு இருக்கிறீங்களோ அவங்க மறுவாழ்க்கை செய்து கொள்ளலாம். தூர பிரயாணம் நீங்க போகலாம். அப்ப எல்லாமே சக்சஸ் அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்க போனா இப்போ எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு கிரகங்களுடைய அமைப்பு நல்லா இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள், எல்லாமே சக்சஸ் பண்ணி காட்டுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையுமே நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, சாதகமா பாதகமானு. அந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.